உங்களோட ஜூனியர் பசங்க எல்லாம் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க.
அதெல்லாம் ஆசைப்படுறதுல என்னங்க, அதுக்கு கூடவா நீங்க பண்ணிட்டு போட்டோம்.
முடிவே பண்ணிட்டாங்க.
ஏங்க கனவு காண்றதுக்கு யாருக்கு வேணா உரிமை இருக்குல்ல.
அப்ப நடக்காதுன்றீங்களா?
நடக்க வாய்ப்பே கிடையாது.
ஏன்டா அப்படி சொல்ற?
பின்ன என்னாச்சு?
இல்லைங்க, முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அப்புறம் தான் கட்டணும். அந்த மாதிரி முதல்ல சொல்லணும், அதை அவங்க கேட்கணும்.
உங்க கலைத்துறை சார்ந்த ஒரு குழந்தை வந்துட்டு அரசியல் வந்திருக்கு, முதல்வராக ஆசைப்பட்டிருக்கு, நீங்க அதை வாழ்த்தி வரவேற்கணும்ல.
யா, எந்த குழந்தை?
எனக்கு அம்மா, ஐயோ அம்மா.
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்களா.
ஐயா
மழை நல்லா இருக்கியா? மழை
பேபி ஷக்கீலாவா?
இல்ல, அந்த குழந்தை ஆசைப்பட்டுருக்கல, உங்க துறையை சார்ந்தவங்க.
சார், குழந்தை ஆசைப்பட்டா பல்லி மிட்டாய் வாங்கி கொடுக்கலாம்.
அப்போ குழந்தை வந்து விவரம் இல்லாம கரண்ட்ல கை வைக்குது, நம்ம உடனே காப்பாற்றணும்ன்றீங்க.
ஆமா.
நீ பேசல, அந்த பொண்ணு பேசுது. என்ன சொன்னா? நீ பெரிய ஆளு, உனக்கெல்லாம் பயந்துருவாங்கண்ணா. குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
குழந்தைன்னா பேசத்தான் செய்யும், அழத்தான் செய்யும்.
குழந்தை கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுது, தப்பான வார்த்தையெல்லாம் பேசுது, வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும்ல.
என்னடாப்பா வயசாகுது உனக்கு? பெரியவன் நான் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறேன். சொல் தள்ளி உங்க அப்பா.
பெரியவங்களை மதிக்கணும்ல.
சார், இக்னோர் பண்ணிட்டு போங்க. அப்படி லெஃப்ட் ஹேண்டால் அப்படி ஒதுக்கிட்டு போனீங்கன்னா சரியா போயிடும்.
Stalin uncle, what uncle is very.
சரி, ஒரு நடிகர் வந்து முதல்வர் ஆகணும், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும்?
முதல்ல ஒரு கவுன்சிலர் ஆகணும். கவுன்சிலர் ஆகி லோக்கல் ப்ராப்ளம்லாம் பார்த்து எம்எல்ஏவாகி, அதுக்கு பிறகு கட்சிக்கு வேலை செஞ்சு கட்சி தொண்டர்களோடு பழகி பல ஜாதி மக்கள் பல
இதெல்லாம் கண்மூடித்தனமா நம்ம மக்கள் முட்டாள் மக்களுக்கு போட்டுருவாங்க ஓட்டு.
இவனுக்கு என்னைக்குப்பா நல்லவங்க கெட்டவன் பார்த்து ஓட்டு போட்டிருக்கானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் இவனுக்கு ரூட்லயே போய் திருப்பி அடிக்கிறானுங்க பாரு, அவர்களுக்கு தாப்பா இவனுக்கு மாலை போடுவானுங்க, காலில் விழுந்து மரியாதை செய்வானுங்க.
சரி, விஜய்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது இது, இந்த மேடையில் பேசுறாருல, ஸ்கிரிப்ட் வச்சு படிப்பார்ல, படத்தில் நடிப்பாரு, அந்த டைலாக் பிடிக்குமா? யதார்த்தமா பேசுவார் அது பிடிக்குமா?
அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஏற்ற இறக்கங்களோட சிங்கம் சிங்கிளாக தான் வரும்.
அது ஸ்கிரிப்ட் இல்லை,
அது ஸ்கிரிப்ட் தான், சாதாரணமாக பேசலாம்.
இந்த வீட்டுக்கு மேல ஒரு காக்கா கக்கா போனோம்னா கூட என்னை கேட்காம போக முடியாது. ஓகேவானே? அவ்வளவு ஏன், இவங்க தலைக்குள்ள ஒரு பேனு போகணும்னா கூட என் பர்மிஷனை கேட்டு தான் போகணும். எப்படின்னா?
இப்போ இந்த மாநாடுல விஜய் ஒரு மாநாடு நடத்தினார் மதுரையில். எடுத்த உடனே சிங்கத்தை பத்தி பேசுறார்.
ஏற்கனவே ஒரு சிங்கம் வந்துட்டு போச்சே,
அது அசிங்கப்பட்டு
அது கர்நாடக சிங்கம்னு சொல்லிச்சு.
ஆமா.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா? இவனுக்கு தானடா என் கடையை சுத்தம் பண்ணவங்க, அவன்கிட்டயே போய் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த பாரு, அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்னை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
இங்க தப்பு யாருது? ரசிகர்கள் தான், நடிகர்கள் தான்?
ரசிகர்கள் பாவம் சார். இது இது ஒரு வெறி. இது ஆந்திராவில் தான் நம்பர் ஒன்று, அடுத்தது தமிழ்நாடு. கேரளாலலாம் அப்படி இருக்காது. நடிக்கிறாரு அரசியலில் நீ யாரு?
அதாண்டா இதாண்டா நான் தாண்டா.
அரசியலில் உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு ஒரு மயில்
தெரியாது எனக்கு.
அவனுக்கு எதுவுமே தெரியாது, சரியான மலுமட்ட தாய். இந்த கிரிஞ்சுனாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு. கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான்.
அதை கேட்பாங்க, அந்த அடிப்படை கேட்பாங்க.
அந்த அடிப்படை தகுதி கேட்பாங்க,
அது இங்கே கேட்கறது கிடையாது.
ஏன் ஏன் இங்கே இல்லை?
இன்னைக்கு ஒரு நடிகரை நெருக்கத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னு வர கூட்டம் தான்.
கழுத புடிச்சு முடுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேனோ?
விஜய் கட்சியில ஜனநாயகம் பாத்தீங்களா? நீங்க மேடையில மதுரை மாநாடு மேடையில விஜய் பேசும்போது அந்த கட்சியில மேடையில இருந்தவங்களாம் எழுந்து நின்று மரியாதை கொடுத்தாங்க, பாத்தீங்களா?
ஆ, ஜனநாயகம் இல்லை, அடிமைத்தனம்.
அடிமை ஆறுமுகம், அடிமை கந்தசாமி, அடிமை குப். என்னப்பா இது? எல்லா பெயர்களுக்கு முன்னால் அடிமை அடிமை என்று எழுதியிருக்கிறது.
அதனால தான் அவர் ஆடி ஏடிஎம்கே ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லவே இல்லை. அம்மா கிளம்புறதுக்கு முன்னாடி அப்படி நிற்பாங்க எல்லாரும்.
நீங்கள் பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க.
ம்,
இப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இப்படி அப்புறம் இப்படி. ஏடிஎம்கே அவங்க திட்டவே இல்லை, விமர்சனம் பண்ணவே இல்லை. அங்கே அவங்க குனிஞ்சாங்க.
ஆனால் திமுகவை எதிர்த்தால் நாம் ஜெயிச்சிருவோங்கிறது தப்பு கணக்கு.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
சாலிடாக ஒன்றரை கோடி ஓட்டு திமுக செய்த செய்து கொண்டிருக்கும் நலத்திட்ட உதவிகளுக்காக கண்டிப்பாக கிடைச்சிரும்.
ஆட்சி ஒழுங்கா இருக்கு.
எந்த ஆட்சி வந்தாலும் நூறு சதவீதம் சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
உண்மை
ஜ திமுக ஆட்சி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எயிட்டி மார்க்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு கவர்மெண்ட்டாக தான் sir.
இல்லை, இப்போ திமுக ஆட்சி எப்படி இருக்கு? சிஎம் பக்கம் okay
C M hundred percent okay sir. சில அதிகாரிகள் சில விஷயங்களை சிஎம் கிட்ட எடுத்துகிட்டு போகாமல் இருக்கலாம், சில விஷயங்களை சொல்லாமல் மறைக்கலாம், மாற்றி சொல்லியிருக்கலாம்.
உன்ன மாதிரி ஆளுங்களால தான் இந்த மாதிரி ஆளுங்க ஏமாத்திட்டு அலையறாங்க. அதனால தான் பொதுமக்கள் சட்டம் சரியில்லை ஒழுங்கு சரியில்லைன்னு போலீஸை கிளிகிளின்னு கிழிக்கிறாங்க.
உடனே எல்லாத்துக்கும் சிஎம் கரண்ட் போயிடுச்சா, இந்த சிஎம்ஏ இப்படி தான்ப்பா, நான் அவர் ஃபியூஸை பிடிங்கி விட்டார்.
மண்டையில ஏதாவது இருக்கா? ஏய், அடுத்த ஜென்மத்திலாவது மனுஷனா போறங்கடா, போடா.
மது அருந்து இறந்தாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு. உடனே போயிட்டு விஜய் பார்த்தார், ஆறுதல் தெரிவித்தார். லாக்அப் டெத்து நடந்துச்சு, உடனே விஜய் போனார், ஆறுதல் தெரிவித்தார். அப்படிப்பட்ட விஜய் இப்போ ஆணவ படுகொலை நடந்துச்சு, ஒரு கண்டனமும் தெரிவிக்கல, ஒரு வார்த்தையும் பதிவு செய்யலை, போய் அந்த பெத்தவங்களையும் பார்க்கல. ஏன்னா இப்போ அவர் அரசியல் களத்துக்கு வந்துட்டார்.
நான் ஐயோ வேண்டான்னு கதறுவேன், கண்ணீர் விடுவேன், எல்லாம் நடிப்பு. என் கேரக்டரையே புரிஞ்சுக்காம ஏமாத்துறாதீங்க.
நானும் எவ்வளோ பேர் கூட டிராவல் பண்ணிட்டேன்டா, ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
இருக்கட்டும் மச்சி, நானே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போறேன்.
அரசியலில் போகும்போது வெட்டப்படுபவன் ஜாதியும் நமக்கு வேணும் ஓட்டு, வெட்டுறவன் ஜாதி ஓட்டும் நமக்கு வேணும்.
ஆ
இப்போ போய் பார்த்து யாருடைய ஓட்டை வாங்குறது,
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
எந்த ஜாதிக்காரன் ஓட்டு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஓட்டு வங்கியில் பாதிக்கும். அதனால தான்
பொத்தின்னுக்கிறாரா?
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான், பேத்தனமா பேசாம இருக்கீங்க.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
அப்போ ஆணவ படுகொலை பண்ண அவனோட அசிங்கமானவன் இவன் தானே.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
ஃப்ளோல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
நீங்க சொல்லுங்க.
ஆணவ படுகொலை பண்ண அவனோட அசிங்கமானவன், கேவலமானவன், துப்பு கெட்டவன் இவன் தானே. கள்ளாச்சாரம் அது குடிச்சோன்னே பார்த்தீங்க எல்லாரும்.
யாரெல்லாம் குரல் கொடுக்கலையோ அவங்க எல்லாரையும் சொல்றீங்களா இல்ல விஜயை மட்டும் சொல்றீங்களா?
நான் பொதுவாக தானே சொன்னேன்.
நானும் நீங்க பொதுவாக தான் சொல்றீங்க.
என்கிட்ட பெரிய படையே இருக்கு. படம் இருந்தா அதுக்கு மாதிரி எம்எல்ஏ கிடையாது, சொறி சரங்குன்னு அர்த்தம்.
ஒரு எம்எல்ஏவே நீ அவமானப்படுத்துறியா?
ரொம்ப சத்தம் போட்ட சோடா பாட்டில் அடைச்சு சமுத்திரத்துல போட்டுருவேன்.
ஆமா, திருமண நாளைக்கு தனித்தனியா எதுக்கு ஷால் போடணும்? கணவன் மனைவிக்கு ஒரே ஷால் போடணும். அதே ஆகஸ்ட் இருபது எனக்கும் திருமண தினம். ஆமாம்.
ஐயோ, பிறந்த நாளா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா முருகா. மனித பிறவிகளை படைச்ச நீ இப்படியும் ஒரு பிறவியை படைச்சிருக்க. இந்த பிறவி மேல கடைசி வரைக்கும் ஒரு தூசு துரும் படாம நீதான்ப்பா காப்பாத்தணும்.
ஆமா, எனக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு, நான் என் ஃப்ரெண்டு நெப்போலியன், மூணு பேருக்குமே ஆகஸ்ட் டுவெண்ட்டியத் தான் வெட்டிங் ஆனிவர்சரி.
ஓஹோ.
நாங்கள் மட்டும்தான் சார் ஹாப்பி வெட்டிங் தானே, thank you, wish you the same சொல்லுவோம்.
சேம் டு you சொல்லுவோம்.
நம்மளுக்கு அதே வண்டி தானே?
ஆமா. என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா.
இன்னொரு விஷயம் கேளுங்க, தன் கட்சிக்கார மாநாடுல இறந்துட்டான் அஞ்சு பேர். இதுக்கும் விஜய் பார்க்கல. ஆனால் எங்கெல்லாம் மக்களுடைய வாக்கு வங்கி கிடைக்குமோ, எந்தெந்த மாவட்டத்தில் கிடைக்குமோ அங்கெல்லாம் போயிருக்கிறார். என்ன கேவலமான கங்கட்ட அரசியல் வரவங்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஆனால் உங்க கலைத்துறை வரவங்கெல்லாம் இப்படி அசிங்கப்படுத்துறாங்க.
வச்சு செய்யறது தெரியுமா? அது நீங்க தான்.
ஏன்
இல்லை, பொதுவாக சொல்றேன், ஒரு பாராட்டுது.
அடிக்ஷனா எனக்கு கிடையாது.
சிரிக்காத, எரிச்சல் வருது.
ம் ம் ம்.
சிரிக்காத மாப்பிள, எரிச்சல் வருது. விஜய் அவர்கள் தமிழக முதல்வரை அங்கிள் சொன்னது ஏன் நீங்க தவறா எடுத்துக்கிறீங்க, தவறா புரிஞ்சுக்கிறீங்க, ஏன் இதை அநாகரிகம் நினைக்கிறீங்க?
அது ஒரு நாகரிகமற்ற ஒரு சொல் பிரயோகம்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன்னைத்தான் சாமின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கல்ல, அவன் கொடுக்குற ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி தின்னுட்டு மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காம ஜாரி ஜோக்கிங் வேற.
அதை செஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்களேன்னு சொல்கிற போது மாண்புமிகு தமிழக முதல்வரேன்னு தான் பேசணும். புரோட்டோகால்ங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான், அதை செய்யணும், புரிஞ்சுக்கணும். இதுதான் அடிப்படை.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
போடுறானா
என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது அடிச்சுக்கிறான். வா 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 வா.
கவர்னர் எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்தாரு, அவர் போல அவர் போலன்னு. கவர்னர் எனக்கே இன்விடேஷன் கொடுக்கல, ஒரு எக்ஸ்எம்எல்ஏக்கு இன்விடேஷன் கொடுக்கணுங்கிற புரோட்டோகால் கொடுவா நம்ம கவர்னர் இது மாளிகைக்கு தெரியாது, கொடுக்கல.
உங்களுக்கே தெரியலையா?
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
நாலு வருஷமா இவர் வந்ததுலேருந்து கொடுக்கல. எனக்கு ஒன்று அந்த சிங்கிள் டீக்காக நான் வந்து ஐயா இரநூறுவா பெட்ரோல் போடணும் போக முடியாது. ஒரு சமோசா டீக்காக நான் ஏன் அங்கே போகணும்?
சரி விடு, நான் கறி கஞ்சி குடிச்சு போட்டு விடு. கறியும் கஞ்சிக்கு வக்கத்து போய் நான் உங்ககிட்ட வரலடா.
இல்லைங்க, அண்ணாமலை யார் லிஸ்ட் கொடுக்குறாரோ அவங்கள தான் இவங்க கூப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க.
இந்த அண்ணாமலை தொல்லை ஒன்றும் முடியவே இல்லையா?
எங்கிட்ட அவங்க சொன்னாங்க.
இல்ல இருக்கட்டும், இருந்தாலும் ஏன் அவர் அடங்க மாட்டாரான்னு கேக்குறேன்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
நீங்க அங்கிள் சொல்றீங்களா? அவர் மட்டும் தமிழக முதல்வர் அங்கிள்ன்றார் இங்கிலீஷ்ல, நான் தமிழ்ல சொல்றேன். விஜய் விஜய் மாமா
அங்கிள்னா சித்தப்பா.
அப்படியா? விஜய் மாமானா மாமால பல வகை இருக்குல்ல.
ஏல் ஏல் மாமா பையல, ஏ சிக்கா மாமா பையல, என்ன
ஸ்டாலினை பார்த்து அங்கிள் அங்கிள்ன்றியே, நீ நடிச்ச முதல் படத்திலேயே ஒரு நடிகைக்கு சோப்பு போட்டியே, அந்த படம் எடுத்தது உங்க அப்பா தானே, அப்ப அவர் என்ன சொல்லுவ?
கடை யார் மாமா சொன்ன? வர பொண்ண சொன்ன. ஏற்பாடு பண்ணு.
ஏற்பாடு பண்ணவா? அட பாவி சண்டாள பயலே, நான் யாரா?
மாமா.
விஜயும் விஜய் அப்பாவுமே அந்த காலத்துல அவங்க ரெண்டு பேரும் பொம்பளை பொறுக்கிங்க.
சினிமால இருக்கும் போதே
சினிமால இருக்கும் போதே பொம்பளை ரெண்டு அப்பனும் மகனுமே ஒரே பொண்ணு கிட்ட போய் இது செய்வாங்க.
இங்க உன் பேர் சக்கரவர்த்தி இல்ல, என்னமோ சொல்றாங்களே, நிஜமா?
பொம்பளை
இது வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க ரொம்ப சென்சார் போர்டில் ஒரு பெரிய மெம்பராக இருந்தவங்க. அவங்களே என்கிட்ட எவ்வளோ தடவை சொல்லிருக்காங்க, ரெண்டு பேரும் பொம்பளை பொறுக்கிக்கிட்டா ரெண்டுமே ஒரே பொண்ணுக்கிட்ட போய் படுக்கணும் சொல்லி அசிங்கம். இதெல்லாம் அசிங்கம் நம்மளுக்கு பேசுறதுக்கு. ஆனால் மக்களுக்கு தெரியணும்.
நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையல.
ஏன்னா நம்ம இப்படி வாய் மூடிட்டே இருந்தோம்னா மக்களுக்கும் தெரியணும் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
விஜயோட ஆரம்ப கால சினிமா
அவன் முதல்ல இருந்தே ஒரு பொம்பளை பொறுக்கி பிளஸ் ஒரு கஞ்ச பையன் கடை.
இந்தாங்க, எதுக்கு இந்த அவார்டு? பொம்பளை சோக்கு அவார்டு உங்களுக்கு.
Best Pombala Sopu Award goes to Harshad Khan.
Okay ஐயல், இப்போ வந்து என்ன பெரிய தானம் தர்மம் பண்ணா எவ்வளோ நாளா நீ தானம்? நீ சினிமாவில் ஒரு முப்பது வருஷமா இருக்கிறியா? நீ வந்து ஒரு அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக நீ ஒரு டாப் லெவலில் இருக்கிறியா? அப்போல்லாம் நீ யாருக்கு தானம் தர்மம் பண்ண? இப்போ வந்து இந்த ரெண்டு மூணு வருஷம் கட்சி ஆரம்பிச்சது நீ பண்ற. இப்போ இதுவுமே ஒரு ட்ராமா.
நடிப்பு நடிப்பு நடிப்பு, முக்காவாசி நடிப்பு.
போனை எடுத்து சில்லு சில்லு சில்லுன்னு ரீல்ஸ் பார்ப்பான். சில்லு சில்லு சில்லுன்னு ஸ்னாப் சாட்ல ஸ்ட்ரீக் மெயின்டைன் பண்றான். மேடம் இது ஆக்ஷன்
சொல்லுவாரு சார்.
இல்ல, அப்பா செய்ய வேண்டிய வேலையா?
இல்ல, நீங்க ஏதோ என்கிட்ட எதிர்பார்க்கறீங்க, அதை நீங்க தான் சொல்லணும்.
இந்த அங்கிள்ன்ற வார்த்தை அப்படியே மாத்தி பிரதமர் சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? டஸ்ஸா இருக்கும். ம், கிழிச்சது போதும் போ.
அதே போல எந்த ஒரு நடிகையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஏமாத்துறது. நீ என் பொண்ணு பொண்டாட்டியோட அழகாக இருக்க, எனக்கு வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம், எனக்கு உன்னை பார்த்தோன்னு தான் எனக்கு இந்த இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொன்னதே கிடையாது. அது ஒரு அயோக்கியத்தனம்.
உன்ன மாதிரி நானும் ஒரு திருடன் தான்.
திருடனா? ஏண்டா உன்னைய திருடுன்னு சொல்லாம என்னைய வேற திருடுங்கிற? நான் யோக்கியன்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
சொன்னதும் கிடையாது, வீடு வாங்கி கொடுத்ததும் கிடையாது.
வீடு வாங்கி கொடுக்க
இல்ல, இப்பெல்லாம் அப்படிதான் பண்றாங்க. வீடு வாங்கி கொடுத்துட்றாங்க, பொண்டாட்டி லண்டன் அனுப்பிடுறாங்க, அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டுறாங்க. அதெல்லாம்
என்னமோ சொல்றேன்.
இதுதான் அந்த வீடு.
புரியலீங்களே.
உங்களுக்கு என்ன புரியலையா தம்பி? வீடு கட்ட போறேன்னு லோன் வாங்கினல, அந்த லோன்ல நான் கட்டின சின்ன வீடு சங்கமல இதுதானே.
மீனாட்சி சுந்தரம் ஒரு தொலைக்காட்சி தொடர்.
ஆ
அதில் என்னோட ஒரு நாற்பது வயசு சின்ன பொண்ணை நான் ரெண்டாம் கல்யாணமாக பண்ணிக்கிறேன். அது நடிப்பு.
அவ்வளோதான்.
அதை அங்கே தாலி கட்டினேன்னா அந்த தாலியும் கைட்டி போட்டுட்டு அந்த பொண்ணையும் அங்கேயே விட்டுட்டு வந்துடணும்,
கில்லி படத்தில் நடிச்சோன்னா அதோட முடிஞ்சு போச்சு கேரக்டர்.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணக்கூடாது.
ஏய் மானங்கட்ட மடப்பயல, நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது. அப்படியே உன்னை பே
ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே, மோடிஜி அவர்களேங்கிறாரு.
ஜி
அப்புறம் ஸ்டாலின் அங்கிள்ங்கிறார். சரி, அங்கிள்னு சொல்கிற அளவுக்கு இவர் என்ன லாலிபாப்பை வாயில வச்சிருக்கிறது டிராயர் போட்ட சின்ன பையனா? இவரே பூமர் அங்கிள்னு சொல்கிற வயசு தானே.
அங்கிள் அங்கிள் ஆ ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியுது.
அங்கிலா? இங்க பாரு, அது அங்கிள் அங்கிள் சொல்லு. ஆ.
நீ பூமர் பண்றனால நீ அங்கிள்.
பிள்ளைங்களை பெற்றா மட்டும் போதாது.
வளர்க்கணும்.
புரியுது புரியுது. பிள்ளைங்களை ஒழுங்காக பெற்றிருந்தனா, ஒழுங்காக வளர்த்துருந்தனா அந்த பிள்ளைங்க மற்றவங்களை பார்த்தா அங்கிள் சொல்லியிருக்காது. நீங்க காப்பி குடிங்க. இப்போ இந்த மன்னராட்சி என்ன சொல்றீங்க?
வாரிசு அரசெல்லாம் வாரிசு இல்லாதவன் புலம்புற பேச்சு. வாரிசே இல்லை, எனக்கு குழந்தையே பிறகாது, எனக்கு கல்யாணமே ஆகல, நான் என்ன செய்வேன்?
என்னங்க மோடியெல்லாம் வம்புக்கு எடுக்கிறீங்க?
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
நான் ஒன்றும் சொல்லியா, நான் வாரிசு இல்லாதவங்களை சொன்னேன்ல.
அப்படி நான் அப்படி நினைச்சிட்டேன்.
இந்த கோத்து விடுறதுங்கிறாங்கல்ல
இல்லை, நான் யோ
பார்த்தேன்.
பிராமணருடைய மொத்த ஆதரவும் பாஜகவுக்கு தான் தெரியுமா?
பைத்தியக்கார சில பிராமணர்கள் வேணா பா பாஜக வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி மோடி ரொம்ப நல்லவர் அப்படிப்பான். ஏன் இங்கே எத்தனை கிரிமினல்ஸ் இருக்காங்க? நீங்கள் தான் லிஸ்ட்டு கொடுத்தீங்கல்ல பாஜகவில்.
ஆமாம்
அந்த ரவி பேசும்போது தானே கொடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம், பிராமணர்கள்.
அப்புறம் எத்தனை இந்த பெண்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்குன்னு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், கொடுத்தேன்
இல்ல நான் தெரியாம தான் கேக்குற பையன் புள்ள, இந்த பொண்ணுங்க விஷயம் வந்தாலும் என்ன உனக்கு ஒரு துருதுருப்பு? ஒரு இதுதானே. எதுன்னு இல்ல எதுன்னு?
கொடுத்தேன்.
அப்புறம் யாரோ கேல ஆரம்பித்து இம்மில் முடியும்னு ஒருத்தர் பேரில் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குன்னு கொடுத்தீங்க.
ஆமாம்,
நீங்கள்லாம் எல்லாமே அவங்கெல்லாம் பாஜக தானே இருக்காங்க.
எல்லா திருட்டு பசங்க அங்கே தான் இருக்காங்க.
ஊர்ல நொண்டி நொசக்க வெந்தது வேகாது, பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடி கொண்டது, இந்த மொத்த கோப்பை கிடக்குதா.
ஆனால் உங்களுக்கு பயங்கர தில்லுங்க. அங்கேருந்தே அடிக்கிறீங்க, அங்கேருந்தே தட்டுறீங்க, அங்கேருந்தே பேசுறீங்க.
ஏங்க சவால் விட்டாருங்க அண்ணாமலை, நான் டெல்லிக்கு டிக்கெட் வாங்கி தரேன் அப்படின்னாரு. ரிட்டர்ன் டிக்கெட் உங்கள் அப்பா நான் வாங்கி கொடுப்பான்னு கேட்டேன். ஒரு பத்து லட்சம் பேர் வந்திருப்பாங்களா அந்த மாநாட்டுக்கு?
அவ்வளோ இருக்காது. விக்கிரவாண்டியில் நல்லா வந்தாங்க, மதுரையில் கம்மி தான்.
சரி, இல்லை இதில் பத்து லட்சம் பேர்னு வச்சுக்கோங்க.
ஆ,
சிரஞ்சீவியோடைய மாநாட்டுக்கு இருபது லட்சம் பேர் வந்தாங்க. இன்றைக்கி சிரஞ்சீவி எங்கே இருக்கார்?
வீட்டில் தான் இருக்காரு.
அவ்வளோதான்.
தம்பி நீங்க போய் கூப்புல இருங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
நீ போய் கக்கு சொல்றியே, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ஆனா கக்கூஸ் இல்லப்பா, கூப்பு.
தெரியுமாடா, ரெண்டும் ஒண்ணுதானடா, குழப்பறீங்களேடா.
இங்க இந்த பக்கம் உதயநிதி, இந்த பக்கம் வந்து விஜய்.
விஜய் அதுக்கப்புறம் அதுக்குள்ள வேற லெவல் போயிடுவாருங்க.
அப்ப கருணாநிதி எம்ஜிஆர் மாதிரி. அது அப்புறம் அதுக்கெல்லாம்
இப்போ அவர் எம்ஜிஆர் பாத்துக்கிறேன், எம்ஜிஆர் பாத்துக்கிறேன், எம்ஜிஆருக்கு அடுத்தது எனக்கு பிடிச்சது விஜயகாந்த் தான் அப்படின்னாரு.
எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், ஓ மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க, இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல முடி வெட்டணுமா?
அப்போ எம்ஜிஆர் நடிச்சுக்கிட்டே இருந்தார். இவர் தான் நடிப்பு தான் லாஸ்ட் படங்கிறாரு.
சும்மா சும்மா அதெல்லாம்.
சும்மாவா?
விஜய் மாமாக்கு என்ன சொல்ல வரீங்க?
அங்கிள் விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதே போல தொடர்ந்து பேசிட்டே இருந்தா திமுக மாபெரும் வெற்றி பெறும்
அப்படின்றீங்க.
பல பேரோட உந்துதலை ஊக்கமா எடுத்துக்கிட்டு என்னோட கெரியரின் உச்சத்தை எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு
அனில் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.